வாணியம்பாடியில் தனியார் கல்லூரி மாணவியர்கள் காஷ்மீர் மாநிலம் பெஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச்சூட்டில் பலியானோர் இருபத்தெட்டு பேருக்கு மெழுகுவத்தி ஏந்தி இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி தீவிரவாதத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த சின்னகல்லுபள்ளி பகுதியில் மருதர் கேசரி ஜெயின் மகளிர் கல்லூரி நிர்வாகத்தினர், பேராசிரியைகள், மாணவிகள் உள்ளிட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காஷ்மீர் மாநிலம் பெஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் இறந்த இருபத்தெட்டு பேரின் ஆத்மா சாந்தியடைய மெழுகுவத்தி ஏந்தி இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தியும், தீவிரவாதத்திற்கு எதிரான கண்டன பதாகைகளை கைகளில் ஏந்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் கல்லூரி செயலாளர், முதல்வர், பேராசிரியைகள், மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இரங்கல் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சுட்டெரிக்கும் வெயிலிலும் இறந்தவர்களுக்கு நம் கண்ணீரை காணிக்கையாக்குகிறோம். இக்கூட்டத்தின் வழியாக நம் தேசத்தின் ஒற்றுமையில் நாம் என்றும் கைகோர்த்து நிற்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துவதற்கே இந்த நிகழ்வு. நம் நாட்டில் தீவிரவாதம் ஒழிந்து அமைதி நிலவ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்தில் வேண்டுவோம்.
Terrorists opened fire at a popular tourist spot, Baisaran, in Pahalgam yesterday. On behalf of Marudhar Kesari Jain College for Women, we are here to express our sincere condolences to the bereaved family and friends of the Pahalgam terror attack. This attack on innocent civilians is an abomination and a dastardly, inhuman act beyond imagination. As peace-loving citizens of this nation, we strongly condemn this act of terror. We at Marudhar Kesari Jain College stand in solidarity with the nation and with the victims of this indiscriminate terror attack in this hour of grief. We register that as Indians, we stand united against any form of terror, and we take a pledge to preserve the
கண்டனம். பயங்கரவாதம் அடியோடு ஒழியட்டும். பஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனம். பயங்கரவாதம் அடியோடு ஒழியட்டும். Voices for peace. Voices for peace. For war. நீதிக்காக நின்றோம், நீதிக்காக நின்றோம். உயிரிழந்தவர்களுக்கு நியாயம் வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கு நியாயம் வேண்டும். May justice prevail. May justice prevail.
வெறும் வார்த்தைகள் மட்டும் போ- கடும் நடவடிக்கை தேவை. கடும் நடவடிக்கை தேவை.
Let us mourn with a two minutes.